இந்த வீடியோவை கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். டிரோய் நகரம் புராணக் கதையிலிருந்து வரலாற்று உண்மை வரை. பண்டைய கிரேக்க இலக்கியத்தின் மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று டிரோய் போர். ஹோமரின் இலியட் காவியத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இந்த போர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்களின் கற்பனையை தூண்டி வந்துள்ளது. கதையின்படி டிரோய் இளவரசன் பாரிஸ் கிரேக்க மன்னன் மெனிலாஸின் மனைவி ஹெலனை கடத்திச் சென்றான். இது கிரேக்கர்களுக்கும் டிரோஜன்களுக்கும் இடையே பத்தாண்டு கால போருக்கு வழிவகுத்தது. போரின் முடிவில் கிரேக்கர்கள் ஒரு பெரிய மரக்குதிரையை உருவாக்கி அதனுள் வீரர்களை மறைத்து வைத்தனர். டிரோஜன்கள் இந்த குதிரையை வெற்றி சின்னமாக கருதி நகருக்குள் கொண்டு சென்றனர். இரவில் கிரேக்க வீரர்கள் குதிரையிலிருந்து வெளியே வந்து நகரைக் கைப்பற்றினர். நீண்ட காலமாக இந்த கதை வெறும் கற்பனை என்றே கருதப்பட்டது. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த நகரத்தின் உண்மையான இருப்பிடத்தை கண்டறிய முயற்சிக்கத் தொடங்கினர். ஆயிரத்து எண்ணூற்று எழுபதுகளில் ஜெர்மன் தொல்பொருள் ஆய்வாளர் ஹென்ரிச்ஷ்லீமான் துருக்கியின் வடமேற்கு பகுதியில் உள்ள ஹிசார்லிக் என்ற இடத்தில் அகழாய்வு செய்யத் தொடங்கினார். அவர் இலியட் காவியத்தில் கூறப்பட்ட விவரங்களை ஆராய்ந்து டிரோய் நகரம் இங்குதான் இருந்திருக்க வேண்டும் என்று நம்பினார். ஷ்லீமானின் கண்டுபிடிப்புகள் உலகை ஆச்சரியப்படுத்தின. அவர் ஒன்றன்மேல் ஒன்றாக கட்டப்பட்ட ஒன்பது நகரங்களின் அடுக்குகளைக் கண்டறிந்தார். இவற்றில் பழையது வெண்கல காலத்தைச் சேர்ந்தது. ஏழாவது அடுக்கு கிமு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது காலகட்டத்தைச் சேர்ந்தது. இது டிரோய் போர் நடந்ததாக நம்பப்படும் காலத்துடன் பொருந்துகிறது. இந்த அடுக்கில் கண்டெடுக்கப்பட்ட சுவர்கள், கோபுரங்கள் மற்றும் வாயில்கள் ஒரு பெரிய, பாதுகாப்பான நகரத்தின் அடையாளங்களைக் காட்டின. ஷ்லீமான் பல விலைமதிப்பற்ற பொருட்களையும் கண்டெடுத்தார். தங்க நகைகள், வெள்ளிப் பாத்திரங்கள் மற்றும் பிற கலைப்பொருட்கள். இவை அனைத்தும் ஒரு செழிப்பான, வளமான நாகரிகத்தின் அடையாளங்களாக இருந்தன. இந்த இடத்தின் புவியியல் அமைப்பும் இலியட் காவியத்தில் விவரிக்கப்பட்ட டிரோய் நகரத்தின் அமைப்போடு பொருந்தியது. அருகிலுள்ள டார்டனல்ஸ் நீரிணை பண்டைய காலத்தில் ஹெல்லஸ்பாண்ட் என அழைக்கப்பட்டது. இதுவும் ஹோமரின் விவரிப்புடன் ஒத்துப்போகிறது. மேலும் ஆதாரங்கள் பண்டைய ஹிட்டைட் ஆவணங்களிலிருந்து கிடைத்தன.
இவை விலுசா என்ற ஒரு நகரத்தைப் பற்றி குறிப்பிடுகின்றன. பல அறிஞர்கள் இது டிரோய் நகரத்தின் ஹிட்டைட் பெயராக இருக்கலாம் என நம்புகின்றனர். இந்த ஆவணங்கள் டிரோய் போரை ஒத்த மோதல்களையும் விவரிக்கின்றன. இன்னொரு சுவாரஸ்யமான கண்டுபிடிப்பு என்னவென்றால், இந்த ஆவணங்களில் அலெக்சாண்டு என்ற ஒரு ஆட்சியாளரின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது புராணக் கதையில் வரும் பாரிஸ் அலெக்சாண்டரின் பெயருடன் ஒத்துப்போகிறது. இன்றும் ஹிசார்லிக்கில் ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் புதிய கண்டுபிடிப்புகள் வெளிவருகின்றன, நமது புரிதலை மேலும் ஆழப்படுத்துகின்றன. ஆனால் டிரோஜன் குதிரையைப் பற்றி என்ன? இந்த புகழ்பெற்ற யுக்தி உண்மையில் நடந்ததா? பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் இது ஒரு கற்பனைக் கதை என்றே கருதுகின்றனர். ஆனால் சிலர் இது ஒரு உருவகமாக இருக்கலாம் என்கின்றனர். உதாரணமாக, சில ஆய்வாளர்கள் குதிரை என்பது உண்மையில் ஒரு கப்பலைக் குறிக்கலாம் என்கின்றனர். கிரேக்கர்கள் ஒரு கப்பலில் நுழைந்து நகரைத் தாக்கியிருக்கலாம். காலப்போக்கில் இந்த நிகழ்வு கதையாக மாறி, இறுதியில் டிரோஜன் குதிரையின் புராணமாக உருவெடுத்திருக்கலாம். மற்றொரு கோட்பாடு என்னவென்றால், டிரோய் நகரம் ஒரு பெரிய நிலநடுக்கத்தால் அழிந்திருக்கலாம். இந்த இயற்கை பேரழிவு பின்னர் கதையில் ஒரு இராணுவ தந்திரமாக மாற்றப்பட்டிருக்கலாம். எது உண்மை என்பதை நாம் ஒருபோதும் துல்லியமாக அறிய முடியாது. ஆனால் டிரோய் நகரத்தின் கண்டுபிடிப்பு நமக்கு ஒரு முக்கியமான படிப்பினையை கற்றுத்தருகிறது. பழங்கால கதைகளில் கூட ஒரு துளி உண்மை இருக்கலாம். இன்று ஹிசார்லிக் ஒரு முக்கியமான தொல்பொருள் தளமாக உள்ளது. இது ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இங்கு வரும் ஒவ்வொருவரும் பண்டைய உலகத்தின் ஒரு துண்டை நேரில் பார்க்கும் வாய்ப்பை பெறுகின்றனர். தொல்பொருள் ஆய்வாளர்கள், வரலாற்றாசிரியர்கள் மற்றும் அறிவியலாளர்கள் தொடர்ந்து இந்த இடத்தை ஆராய்ந்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் புதிய கண்டுபிடிப்புகள் நமது கடந்த கால புரிதலை மேம்படுத்துகின்றன. என்ன நண்பர்களே, நான் annamalaisugumaran. இந்த காணொளி உங்களுக்கு ஆர்வமளித்ததா? நான் சற்று சுருக்கமாகவே கூறியிருக்கிறேன். நமது இதிகாசமான மகாபாரதம் போலவே இந்த கிரேக்க இதிகாசமும் மிகப்பெரிது. அவர்களது இதிகாசத்திற்கு அவர்கள் தொல்லியல் ஆதாரங்கள் தேடி அதை நிறுவி வருகிறார்கள். நமது மகாபாரதத்தின் குருஷேத்திர போரின் ஆதாரங்களும் தேடப்பட்டு வருகிறது. ஆதாரங்களை உலகம் ஒப்புக்கொள்ளும் வகையில் நாம் நிரூபிக்க வேண்டும். நமது சிலப்பதிகாரம் தொடர்ந்து ஆராயப்பட்டு வருகிறது. நிறைய ஆதாரங்களும் கிடைத்து வருகிறது. வரலாறு ஆதாரங்களால் தான் எழுப்பப்படும். விரைவில் நல்ல செய்திகள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா?
உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. நன்றி, வணக்கம். குறிப்பு புத்தகங்கள்: Troy, City, Homer and Turkey by Andrew Dalby. In Search of the Trojan War by Michael Wood. The Trojan War, A New History by Barry Strauss. Troy, The Myth and Reality Behind the Epic Legend by Trevor Bryce. The Story of Troy by Roger Lancelyn Green. The Iliad by Homer, translated by Robert Fagles. Troy, From Homer's Iliad to Hollywood Epic edited by Martin M. Winkler. Archaeology of Troy by Charles Brian Rose. The Trojan War, Literature and Legends from the Bronze Age to the Present by Diane P. Thompson. Troy, A Study in Homeric Geography by Walter Leaf. இணையதளங்கள்.